ஏய், என்ன பண்ற? டேய் டேய் சொன்னா கேளுடா. டேய் டேய் வாடா. நான் சொன்னா கேளுடா முட்டை, ப்ளீஸ் டா. டேய் உனக்கு கெஞ்சி கேட்டுக்கடா முட்டை, இறங்குடா இறங்குடா. டேய் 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 முட்டை வாடா டேய் ப்ளீஸ் டா. ஐயோ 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 ஐயோ.
ஐயோ தர்பிஸ், நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனாயா? அங்க அவ்வளோ ஆம்பளைங்க இருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டு நான் உன் மடியில படுத்துக்குவா ப்ளீஸ்னு அரோரா மடியில போய் பத்துன்னு இருக்கியே, நியாயமாயா இதெல்லாம்? அங்க இன்ஸ்டாகிராம்ல எப்படா போட்டோ வரும் வீடியோ வரும்னு சொல்லி 2000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தண்டமா உட்காந்துட்டு இருக்கானுங்க. ஆனா நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்க.
அல்லே ஆலியா நீ.
ஆண்டவன் செயல் தம்பி, ஆண்டவன் செயல்.
இதுல சொல்லி வச்ச மாதிரி இன்ஸ்டாகிராம்ல எல்லாரும் மாத்தி மாத்தி தர்பீஸ்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதுவும் ஒரே மாதிரி போஸ்ட் போடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தர்பீஸ் முன்னாடியே ஆள் சேடப்பட்டு வந்திருக்குமோன்னு தோணுது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
நான் கூட ஸ்டார்டிங்ல தர்பீஸ் ரொம்ப இன்னசென்ட், எல்லாரும் அவரை போட்டு ஓட்டுறாங்க, எல்லாரும் அவரை டார்கெட் பண்றாங்கன்ற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகுதேன்னு யோசிச்சுட்டு இருந்தா, ஆனா இந்த மனுஷன் பொண்ணுங்கிட்ட பண்றதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா இந்த ஆள் இன்னசென்ட்டே கிடையாது.
என்னது இது?
நான் அழகா இருக்கீங்களா, அதான் சேர்ந்து ஒரு ரெண்டு.
தம்பிட்ட பொண்ணு கேட்டு உங்களை கல்யாணம் பண்ணலாம் நினைக்கிறேன். நீங்க டக்குனு
இந்த இடத்துல கூட நந்தினி அன்ஈஸியா ஃபீல் பண்றது பச்சையா தெரியுது. அவங்க கையை பிடிச்சி தள்ளி விட்டாலும் அவர் கையை விடவே மாட்டாரு.
நாசமா போவ, அழிஞ்சு போவ. நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா.
டைம் வந்துருச்சு. யாரோ கண்ணை பார்த்து லவ் சொல்லணுமா?
இப்ப கூட டாஸ்க் பண்ண சொன்னா எடுத்தோடனே என்ன அரோரா கிட்ட நான் லவ் சொல்லுவான்னு கேக்குறாரு. அண்ணே உன் மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லாதானே, நாங்க என்ன சொல்றோமோ அதை செய்யின்னு சொன்னாங்க. அந்த பொண்ணு ஒரு 20 வயசு தான் இருக்கும், உங்களுக்கு எப்படியும் 40க்கு மேல இருக்கும். உங்க பொண்ணு வயசு அவங்களுக்கு.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
டேப் திறந்து விட்டு 10 செகண்ட்குள்ள நான் டேங்கை வைக்கலன்னா தானடா ஆஃப் பண்ணுவீங்க. அந்த டேப்புக்கு நேராவே பாத்தீங்கன்னா எப்படி மிஸ் ஆகும்? இருந்தாலும் சபரி அநியாயத்துக்கு டிடி காஷ்னோட இருக்காருப்பா.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கணும். தம்பி கிட்ட கத்துக்கணும்.
இந்த நந்தினி பொண்ணு எப்ப கோவப்படும், எதுக்கு கோவப்படும் சொல்லி சுத்தமா புரியவே மாட்டேங்குதுன்னு சொல்லி கனி சபரியிடம் கூறிக்கொண்டிருந்தார். நேற்று எபிசோட மெயின் கண்டென்ட்டே இதுதான். ஒன்னொன்னா சொல்றேன்.
ரத்தக்கட்டெல்லாம் பண்ண வச்சுட்டு சாப்பாடு வேணுமான்னு ஒரு கேள்வி வேற.
அதாவது தப்ப உங்க மேல வச்சுக்கிட்டு தேவையே இல்லாம கெமின்னு நோண்டிக்கிறீங்க. அவங்க சாப்பாடு வேணுமான்னு கேட்டது ஒரு குத்தமா? ஆமா, ரத்த காவெல்லாம் வர வச்சிருவாங்களாம், அதுக்கப்புறம் சோறு வேணுமான்னு வர கேட்பாங்களாம். இவங்களுக்குலாம் நம்ம வழி எங்க இருந்து தெரிய போகுது, என் வழி எனக்கு தான் தெரியும். ஏ டண்டனக்கா ஏ டனக்கனக்கான்னு சொல்லி பல பர்ஃபார்மன்ஸை போட்டாலும் கெமி 1% கூட கண்டுக்கல.
என்ன எப்படின்னு இப்படிலாம் இருக்க முடியுது?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா வந்து வாடா.
பின்னாடி இப்படி ஒரு வில்லத்தனம் எல்லாம் கேட்கும், ஆனா கேட்காத மாதிரியே இருக்கிறது.
சரி போ, லைட்டா பொறாம போறாங்க. நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமைய வெண்மத்தை கக்கிட்டு போறான்.
Bigg Boss Season 9 சிறைவாசம்.
என்ன ஏதுன்னுலாம் பாக்குறது கிடையாது. பிக் பாஸ் ஏதாவது சொன்னா உடனே ஜோரா கை தட்டுறது. உங்களுக்காகவே தங்க தங்கன்னு தங்கத்திலேயே ஜெயில் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஆளு ஆளுக்கு 2 பேரை செலக்ட் பண்ணணும். அதுல யார் அதிகமா ஓட்டு வாங்குறாங்களோ அந்த 2 பேர் ஜெயிலுக்கு போவாங்க. இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாதவங்கன்னு சொல்லி கானா வினோத் மற்றும் வியானாவை தேர்ந்தெடுத்தனர். இதுல ஹைலைட் என்னன்னா தங்கம் தங்கோன்னு சொல்லி என்னமா நம்ம தர்பீஸ் போய் கையை பிடிச்சி ஆறுதல் சொல்லாருன்னு பாருங்க.
ஓகேவா உங்களுக்கு?
இங்க விட அங்க
குடிக்க போறியா? டேய் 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 மாமா, அவன் இன்னும் திருந்தல மாமா.
என்னடே
ஆளாளுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க இல்லையா, அதுல ஒரு காரணம் சொன்னது ஆதிரிக்கு கோவம் வந்துருச்சு. என்னடா நான் ஒருத்தர் கூடயே சுத்துறேன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ பாத்தியா? ஆமா, நீ எஃப்ஜே கூட தான் சுத்திட்டு இருக்க, நான் எல்லாரும் கூடயே தான் சுத்துறேன், நீ சும்மா சொல்லாதே.
என் மனசுல இருக்கிறத நான் சொல்லிட்டேன்.
நீங்க சொன்ன ரீசன் டோட்டலா தப்பு.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
இன்னொரு பக்கம் தர்பீஸ் தன்னை மிகவும் நல்லவனாக காட்டிக் கொண்டிருந்தார். எல்லாரும் கம்முருதினியே போட்டு குத்துறாங்கப்பா, தண்ணி பிடிக்கலன்றது அவரோட தப்பு மட்டும் கிடையாது இல்லப்பா, அதனால நான் அவர் பேரை சொல்லலாம்னு இருந்தேன்ப்பா, ஆனா அவர் வேண்டாம் பாவம்னு தோணுச்சு, அதனால நான் பேரை மாத்தி சொன்னேன்ப்பா.
எல்லாரும் ஒரே ஆளை குத்துறாங்க. முதல்ல கமருதீன் நிறைய ஓட்டு விழுந்துச்சு. நான் கமருதீன் சொல்லக்கூடாதுன்னு நான் டக்குன்னு மாத்தி வர சொன்னேன்.
இவனுங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுங்க மாதிரி தெரியலையா.
தர்பீஸ் பண்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மட்டும் தான் இப்படி ஃபீல் ஆகுதா, இல்ல உங்களுக்கும் அப்படி ஃபீல் ஆகுதான்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
கிளாமரப்பில் சேமப்பில்
இருக்கும்போது எங்களுக்கு வந்து சிக்கன் கூட சப்பாத்தி வேணும்னு கேட்கறது மிகப்பெரிய அநியாயம்னு நான் நினைக்கிறேன்.
வார கடைசி மளிகை சாமான் இல்ல போல இருக்கு, அதனால சோறு கம்மியா இருக்கிறதுனால ஒரு வேளை தான் எல்லாரும் சாப்பிட முடியும். அதே மாதிரி நாளைக்கும் ஒரு வேளை சாப்பிடலாம்னு பேசி வச்சிருந்திருக்காங்க போல. ஆனா நடுவுல சுபிக்ஷா வந்துட்டு இல்ல இல்ல எங்களுக்கெல்லாம் சப்பாத்தி சிக்கன் குழம்பு வேணும்னு சொல்லி சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் கேட்டிருக்காங்க.
என்ன திமிரு இருக்கணும் உனக்கு.
எல்லாருமா சேர்ந்து சாப்பாடை கெடுக்கணும்னு முடிவு பண்ணி ஆள் ஆளுக்கு அவங்க கைக்கு வர்ற அளவுக்கு உப்பை தூக்கி அள்ளி போட்டாங்க.
என்ன பாட்டி இது?
தெரியல, உப்பு சால்ட்.
பிரவீன்ராஜ் அந்த உப்பை போடுறதும், ஏன் நான் ஆல்ரெடி உப்பு போட்டுட்டேன்ப்பா, ஏன்பா போட்டேன்னு சொல்லி கனி கேட்கறதும், அக்கா நான் தானக்கா சமைச்சிட்டு இருந்தேன்னு சொல்லி பிரவீன்ராஜ் சொல்றதும், ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம்டா எப்பா.
நீங்க டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுருக்கலாம்ல. டேஸ்ட் பார்க்க கூடாது.
நம்ம டேஸ்ட்
பார்க்க கூடாதா?
ஆஸ்கார் அவார்டு குடுறா, ஆஸ்கார் அவார்டு குடுறா, ஜம்ப் டேய் ஜம்ப், ஆஸ்கார் அவார்டு குடுறா.
சரி தண்ணியை கலந்து விடு, உப்பு கம்மியாகுன்னு சொல்ல, அதுக்கப்புறம் சுபிக்ஷா அதை டேஸ்ட் பண்ணி பார்த்து ஏ செம உப்பா இருக்குன்னாங்க. அவங்க ஆசை நிறைவேறுத்து. இன்னொரு பக்கம் நம்ம குட்டி ஜெனிலியா டேஸ்ட் பண்ணிட்டு ஒரு கியூட்டான ரியாக்ஷன் கொடுத்தாங்க பாருங்க.
ஸ்பைஸ் அதிகமா இருக்கு, கண்ணெல்லாம் அதாகுது, எரியுது.
தப்பு பண்ணாலும் தடையில்லாம பண்ணணும்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே திரும்ப திரும்ப சண்டை போடுற மாதிரி மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுல பிக் பாஸ் அந்த உப்பு போடுற பிளானை மட்டும் கட் பண்ணி அந்த சீன் எடுத்துன்னு போய் விஜய் சேதுபதி குறும்படமா போட்டு காட்டுற மாதிரி காமிச்சிருந்தாங்கன்னா டிஆர்பி ரேட் நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கும்.
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது, ஐடியா இல்லாத பசங்க.
கலர் டாஸ்க் ஃபைனல்ஸ், உங்களுக்கு தைரியம் இருக்கா?
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல
உங்களுக்கு ஒரு 3 சேலஞ்சு கொடுக்க போறேன். அண்ட் இந்த சேலஞ்சு நீங்க பிக் பாஸ் சீசன் ஃபுல்லா முடிகிற வரைக்கும் கூட கண்டினியூ பண்ற மாதிரியும் இருக்கலாம்.
என்ன ஷார்ப்பு போட்டா பலாப்பழ மாதிரி பழக்கம் போல் இருக்கே.
உள்ள முகமூடி, யூனிஃபார்மு, அதுக்கப்புறம் வாய் பேசாம இருக்கிறதுக்கு ஒரு கட்டு வச்சிருக்கேன். இதுல யாராவது ஏதாவது ஒன்றை சூஸ் பண்ணுங்கோ, அதுல யார் என்ன சூஸ் பண்றீங்க, அதுக்கான என்ன ரீசன் சொல்றீங்கன்றதை வச்சு எவ்வளவு ஓட்டு விடுறதுன்னு வச்சு இந்த வாரத்துக்கான தலை டாஸ்க்ல தலை வின் பண்ணுவாரு.
இல்ல புரியல.
இங்க பேசிதான் என்ன ப்ரூவ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, என்னால பேசாமலே என்ன ப்ரூவ் பண்ணிக்க முடியும்னு சொல்லி துஷார் வாயை கட்டிக்கினாப்ல.
யூனிஃபார்ம் தேர்ந்தெடுக்கிறேன். ஏன்னா இங்க பல நிறங்களை நான் பார்க்குறேன். இந்த யூனிஃபார்மோட நிறம் வெள்ளை.
வெள்ளை கலர் ஜிங்குச்சா, நான் இங்க நேர்மையானவன் ஜிங்குச்சான்னு சொல்லி பிரவீன் யூனிஃபார்ம் எடுக்க, மூஞ்ச பார்த்து எனக்கு ஓட்டு போட வேண்டிய அவசியம் இல்ல, என் வேலையை பார்த்து ஓட்டு போட்டா போதும்னு சொல்லி ஆதிரை முகமூடி எடுத்தாங்கோ.
பெரிய விஷயம்.
அப்புறம் என்னப்பா, சூப்பர் டூலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஓட்டு போட்டு துஷாரை வீட்டு தலையா சேர்ந்து எடுத்துட்டாங்கோ. இந்த தடவை தனியா வீட்டு தலைக்குன்னு ஒரு ரூமே குடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆதிரை தன்னோட புலம்பல்ஸ் ஆஃப் இந்தியாவை ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடி கேம் இது, பிக் பாஸே சரி கிடையாது, இப்படியா கேம் வைப்பாங்க, இதுல கொஞ்சம் கூட நியாயமே இல்லைன்னு சொல்லி.
பொறாம லைட்டா
மச்சான் மாசுடா நீ, சத்தியமா உன்ன மாதிரிலாம் தைரியமா என்னால ரிஸ்க் எடுத்துக்க முடியாதுன்னு பிரவீன் பாராட்ட, இன்னொரு பக்கம் ஹவுஸ்மேட்ஸ் இந்த பொண்ணுக்கு மாஸ்க் கொடுத்ததுனால அதோட உண்மையான முகம் வெளியே வந்துச்சுன்னு சொல்லி ஹவுஸ்மேட்ஸ் குசு குசு.
இப்ப தெரியுதா?
ஆல்ரெடி ஒரு மாஸ்க் போட்டிருக்கா, இப்ப போடுறது செகண்ட் மாஸ்க்.
எக்ஸாக்ட்லி.
இந்த 4 பேர் 4 விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த 4 பேர் நீங்க தானா?
யூனிஃபார்மை போட்டு கானா வினோத்தி வியானாவும் ஜெயிலுக்குள்ளே தள்ளிட்டாங்கோ. இதுல நம்ம தர்பீஸ் அன்னைக்கு கெமிக்கிட்ட அந்த வார்த்தை கேட்டு கூட திருந்தவே இல்ல. வியானா கூட நான் இருந்தா புண்ணியமா இருந்திருக்கோன்றாரு.
பேசாம அவருக்கு பதிலா நான் போயிருந்தேன், வியானா கூட ஜெயில இருந்து புண்ணியமா கிடைச்சது.
Thank you so much sir.
கூச்சமே இல்ல.
அண்ட் இதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் கொடூரத்தின் உச்சம். இதை நான் டீப்பாக கொண்டு போக விரும்பல, ஏன்னா அந்த எபிசோட் லாஸ்ட்ல பார்த்துட்டு எனக்கே ஒரு நிம்மதியான தூக்கம் வரல. வழக்கம் போல ராத்திரி ஆனதும் நந்தினி பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட அன்பு உண்மை, என்னோட அன்பை நீங்க செக் பண்ணாதீங்க, நான் சாப்பிட்டியான்னு கேட்டா பாசத்துல கேட்கறேன், இங்க யாருமே உண்மையா இல்ல, தேடுறானுங்க வந்து வந்து கண்டென்ட்டை. டேய் சக்தி உங்ககிட்ட சக்தி இருக்கு, டேய் கலை உங்ககிட்ட சக்தி இருக்குன்னு கண்டமேனிக்கு வளர்றாங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சைக்காலஜிக்கல் சப்போர்ட் வேணும்.
நீ வந்து உன்கிட்ட ஒரு பவர் இருக்கு, நீ ஒரு சக்தி.
எனக்கா? உனக்கு தான். ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா.
அந்த ஆள் ஏதோ திருந்தி வாழணும்னு வந்துக்கிறாரு. சக்தி யுக்தின்னு திரும்ப பழைய மாதிரி அகோரி ஆக்கி விட்டுருவாங்க போல. இங்க யாருமே ரியாலிட்டியில இல்ல, எல்லாருமே நடிக்கிறாங்கன்னு சொல்லி இவங்க அழுவ, துஷார் அழுவ, இவங்க அழுவுறத புடிச்சு வச்சாலே தனி டங்க் ரொம்ப ரெண்டா சாமி.
நீ உண்மையான ஆளு, இங்க இருக்கிறதுங்களாம் எப்படின்னு மக்களுக்கு தெரியும்.
அப்பா இவன் எனக்கு டேக் கொடுத்துட்டான்.
அந்த ரணகலத்திலையும் ஐயா ஜாலி இவளே என்ன நல்லவன் சொல்லிட்டா கரடி கக்கா போன மாதிரி ஒரு சிரிப்பு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு, ஏமா நீ பண்ண வரைக்கும் போதும், தயவு செஞ்சு வீட்டுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லா இருமான்னு அனுப்பிச்சு விட்டாரு.
ரெடி பண்ண முடியும், இல்லைன்னா பஸ் பையில பாக்கி பையில பாக்கி பஸ்.
ஆகிடும்.
வெல், நேற்று எபிசோட பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன? நந்தினி பண்ணதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் கண்ட்ரோல்டா இருந்திருக்கலாம். இது 9வது சீசனு, எல்லா சீசனும் பார்த்துட்டு தான் வந்திருப்பாங்க. அப்புறம் எதுக்காக முடியாதுன்னு தெரிஞ்ச உள்ள வராங்க? பிக் பாஸ்னா இப்படிதான் இருக்கும். எல்லாரும் கேவலமா தான் நடப்பாங்க, எல்லாரும் கன்னிங்கா தான் இருப்பாங்க. நான் உண்மையா இருக்கேன், நான் எப்படியோ அப்படி மக்கள் கிட்ட காமிச்சிட்டு போறேன்னு அவங்க பாட்டு தைரியமா இருந்திருக்கணும். கடைசியில என்னையும் இப்படி சீரியஸா பேச வச்சிட்டீங்களேடா. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. முடிஞ்சா வீடியோ கீழே போயிட்டு ஹைப் பண்ணி விடுங்க. ஏன்னா சேனல் ஆக்டிவா இல்லாம செத்து போச்சு, சரியா ப்ரோமோட் ஆக மாட்டேங்குது வீடியோஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். Until then, see you, bye bye and take care.
I'm that bad type, make your mama sad type, make your girlfriend mad type, might seduce your dad type. I'm the bad guy.